அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, சித்திரை மாதத்தின் ரெண்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமான விசாக நட்சத்திரமானது இன்றைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால அவருக்குரிய எண்ணு ஒன்பதுங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்டிவேட் ஆயிரும். இந்த வருஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு வந்து கிடச்சிரும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு உரிய ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் பதினைந்தாம் தேதியா இதில் வரக்கூடிய ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கும் உரியது, சுக்கிர பகவானுக்கும் உரியது அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான இந்த சேர்க்கை கொண்ட நாளில் நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையும் தீரணும், சொந்த வீடு அமையணும், திருமணம் கைகூடணும், நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்பது துவரம் பருப்பை வச்சு காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத செய்முறை விளக்கத்தோடவே வந்து காட்டியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்று இரவு வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரமான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளர தூக்கி போடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். எந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வேணாலும் செய்யலாம் தான், தவறு இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து நமக்கு இந்த ஆறுங்கிற எண் சேர்க்கையும் இருக்குது, அதே போல் விசாக நட்சத்திரமும் இருக்குது. அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் நான் சொன்ன அந்த ரெண்டு மெத்தடும் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் தாராளமாக எல்லாருமே செஞ்சு பலனடையலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக இது செய்யறதுக்கு நீங்கள் வந்து இந்த ராகு காலம், யமகண்டம், மேலும் செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் கூட கிடையாது. வீடியோ பார்த்த உடனேயுமே நான் சொல்கிற மாதிரி ஏற்பாடுகள் உங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா உடனேவே நீங்கள் இதைய தாராளமாக செய்யலாம். ஒரே நிமிஷத்துலையே நீங்கள் இதைய செஞ்சு முடிச்சிடலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இது வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மெத்தடு. அதனால் யாருக்கு கடன் இருக்குதோ அவங்க செய்யறது சிறப்பு. ஒருவேளை கணவர் பேரில் தான் கடன் இருக்குது, ஆனால் அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்கிறதுல நம்பிக்கை இல்லை, அப்படியே நம்பிக்கை இருந்தாலும் டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அவரை வந்து மனசில் நினச்சிட்டு நீங்களே வந்து தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட வந்து பிரியாணி இலை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய நிறம், வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய நிறம், அதே போல் செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம். அதனால் இந்த கலர் தவிர வேறு எதையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதை வந்து நீங்கள் தண்ணீர் பிடிச்சிக்கணும். அதுவும் அந்த தண்ணீர் கூட குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. கல்லுப்பு வந்து சும்மா ஒரு கையில் அஞ்சு விரலையும் சேர்த்து இத்தினூண்டுன்னு எவ்வளோ எடுப்பீங்களோ அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா போதும். இதுக்கு புதுசாக வாங்கிட்டு வந்து பயன்படுத்தணுன்ட்டுலாம் இல்லை. ஆல்ரெடி கிச்சனில் கல்லுப்பு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த கல்லுப்பையே நீங்கள் அப்படியே கொஞ்சம் வந்து எடுங்க. அஞ்சு விரலையும் சேர்த்து இப்படி பிடிச்சோம்னா எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த மாதிரி துளி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ அந்த பேப்பர்லேயோ பிரியாணியிலையோ எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் வந்து நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டு. இதை தான் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். நான் அப்படியே சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன், பார்த்து இதே மாதிரி எழுதுங்க. எங்கெல்லாம் கேபிட்டல் லெட்டர் இருக்குதோ அங்கே கேபிட்டல் லெட்டர், எங்கெல்லாம் சின்னதாக கோடு இருக்குதோ அதே மாதிரி சின்ன கோடு, அந்த மாதிரிலாம் பார்த்து பொறுமையாக எழுதுங்க. Crystal lemon drop release freedom sky wings. Crystal lemon drop release freedom sky wings. இதில் பார்த்தீங்கன்னா crystal release freedom sky wings இது எல்லாமே கேபிட்டல் லெட்டர். அடுத்தது இந்த லெமன் ட்ராப்புக்கு எல் வந்து கேபிட்டல் லெட்டர், டி வந்து கேபிட்டல் லெட்டர். அப்புறம் சின்ன சின்னதாக அந்த கோடு ஹைஃபன் போட்டிருக்காங்க பாருங்கள், அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வந்து நீங்கள் அப்படியே வந்து போட்டுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது உங்கள் முன்னாடி வந்து இந்த டம்ளர் வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு சின்னதாக ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது வேறு எதுக்காவது பிழிஞ்சு விட்டுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கூட எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ அதை வந்து எடுத்து இந்த கல்லுப்பு போட்ட உடனேயுமே பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு சொட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா அப்படின்னாவே போதும். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். அந்த கல்லுப்பு கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்லையா, அதனால் அது வந்து அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பேப்பரை வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். இந்த நேரத்தில் உங்கள் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த கடனை அடைச்சிட்ட மாதிரி உங்கள் கையில் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி அந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் கணவருடைய பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் கணவர் கையில் நிறைய பணம் இருக்குது, அவருக்கு ஆஃபீஸில் வந்துட்டு இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்க, ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க, அதன் மூலமாக இன்னும் அவருக்கு நிறைய வருமானம் வந்திருக்குது. அந்த பணத்தை வச்சு ஹோம் லோன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை வெஹிக்கல் லோன், அதாவது வாகன க கடன் வாங்கியிருந்தாங்கனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவரே வந்து அதை அடைச்சி முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதாவது யார் பேரில் கடன் இருக்கோ அவங்க கையில் பணம் இருக்கிற மாதிரியும் அவங்க அந்த கடனை அடைச்சிட்ட மாதிரியும் நீங்கள் இந்த இடத்துல கற்பனை பண்ணணும். இப்படி கற்பனை பண்ணும்போது இந்த பேப்பர் வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் இருக்கணும், வலது கை கொண்டு முடிக்கணும். அதே சமயத்தில் கற்பனை பண்ணி முடித்ததோட இந்த பேப்பரில் எழுதிக்கோம்ல சுவிட்ச் வேர்டு, இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் குறைந்தது ஒன்பது முறை வந்து படிங்க, பொறுமையாக வந்து படிங்க. எந்த அளவுக்கு இதை நம்ம வாயால் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. அதனால் வந்து பொறுமையாக வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு ஒரு விளக்கோ மெழுகுவர்த்தியோ நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம், இல்லைன்னா தீக்குச்சி இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வந்து நீங்கள் பற்ற வச்சுட்டு இப்போ அந்த பேப்பர் இருக்குது பாருங்கள், அந்த பேப்பரை வந்து நீங்கள் அப்படியே அதில் காட்டி எரிச்சிருங்க. பார்த்து கை சுட்டுக்க கூடாது, பொறுமையாக வந்துட்டு இதை காட்டி அப்படியே எரிங்க. இது எரியும் போது அந்த சாம்பல் வந்து தரையில் விழ வேண்டாம். நம்ம தண்ணீரில் வந்து உப்பும் லெமன் ட்ராப்பும் விட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே விழுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டம்ளரை உங்கள் பக்கம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு அந்த பேப்பரை வந்து எரிங்க. அதனுடைய சாம்பல் எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளே தான் விழுகணும், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி அந்த பேப்பர் முழுசாக எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களை விட்டு அந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ அப்படியே தண்ணீர் திருவி விட்டு அது ஃப்ளோவாக ஊற்றும் இல்லையா, அதே வாட்டரோடு சேர்த்து இதையும் நீங்கள் ஊற்றி கழுவி வச்சுருங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தில் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை நீங்கள் இன்றைய நாளில் செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்பட்டு முற்றிலுமாகவே கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.